வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்து வரும்போது கூடியிருந்த பொதுமக்கள் செய்த செயல் நிமிடம் பதறிப்போன பாதுகாவலர்கள்.
ஒரு
அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்து வரும்போது அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் என்ன செய்தார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன. அந்த வகையில் கட்சி பணி, ஆட்சி பணி என தொடர்ந்து ஓய்வில்லாமல் பணியாற்றி வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு வருகிறார்.
அதன் அதன்
அப்படி நேற்று முன்தினம் கோவையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் covai சென்றார்.
அப்போது
அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் covai சென்றபோது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு அது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
அது கோவையில் தென்னிந்தியாவின் மிக நீளமான பாலமான g d Naidu பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று முன்தினம் திறந்து வைத்தார்.
அப்போது
அப்போது அந்த பாலத்தை திறந்து வைத்துவிட்டு அந்த பாலத்தில் சிறிது தூரம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்தே சென்றார்.
அந்த
சமயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்காக அந்த பாலத்தின் இரு ஓரங்களிலும் ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் நின்று கொண்டிருந்தனர்.
அதன்
அப்படி அவர்களுக்கு கையசைத்தவாறே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்து சென்றார்.
மேலும்
மேலும் ஒரு சிலர் கோரிக்கை மனுக்களை நீட்டிக் கொண்டிருந்த போது அதனை கவனித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் அருகில் சென்று அந்த கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார்.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென பாலத்தின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்த பொதுமக்கள் சிலர் பூக்களை அள்ளி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேலே தூவினர்.
இதனால்
ஆனால் பதற்றமடைந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பின்னால் வந்த பாதுகாவலர்கள் ஓடிச் சென்று எதையும் தூவ வேண்டாம் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தினார்கள்.
இருப்பினும்
இருப்பினும் ஒரு சில பொதுமக்கள் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேலே பூக்களை தூவி வரவேற்றனர்.
அதையும்
அதையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பின்னால் வந்த பாதுகாவலர்கள் ஓடிச் சென்று தடுத்தனர்.
இருப்பினும்
இருப்பினும் பாதுகாவலர்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோபமாக நடந்து கொள்ள வேண்டாம் என்று அறிவுறுத்தினார்.
இந்த
இந்த நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் அணுகும் எளிமையான தலைவராக செயல்பட்டு வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் என்பதெல்லாம் பெரிய பதவி, முதலமைச்சர் எல்லாம் நேரில் பார்ப்பதே அரிது என்ற நிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாற்றி காட்டியுள்ளார்.
அதாவது
அதாவது தொடர்ந்து வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகவும் சகஜமாக பொதுமக்களை சந்தித்து வந்தார்.
எப்போதும்
எப்போதும் தேர்தல் நேரங்களில் மட்டுமே அரசியல் கட்சியின் முக்கிய தலைவர்கள் பொதுமக்களோடு பொதுமக்களாக வலம் வருவது வழக்கம்.
ஆனால்
ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகும் கூட தொடர்ந்து பொதுமக்களோடு பொதுமக்களாக பழகி வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
தொடர்ந்து அந்த வகையில்
வகையில் நேற்றைய தினம் கோவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்க தொண்டர்களும் பொதுமக்களும் பூக்களை அள்ளி வீசிய போது அது பாதுகாப்பை கருதி பின்னால் வந்த பாதுகாவலர்கள் தொண்டர்களையும் பொதுமக்களையும் தடுத்த நிலையில் பொதுமக்களிடம் கோபமாக நடந்து கொள்ளாதீர்கள் என்று பாதுகாவலர்களிடம் அறிவுறுத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவரது பொதுமக்களிடம்.